தவெக தலைவர் விஜயின் பிறந்த நாள் இந்த மாதம் கொண்டாடப்பட இருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதி அவரினுடைய பிறந்த நாள். ஆனா இந்த மாத ஸ்டார்டிங்ல இருந்தே தொண்டர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார். இதனை முன்னிட்டு இப்ப இருந்தே நலத்திட்ட உதவிகளை செய்ய ரெடி ஆயிட்டு வராங்க. தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பா தொழிலதிபர் ஜே கே ஆர் முருகன் தலைமையில தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில தமிழக வெற்றி கழகத்தினர் ஐம்பத்தி ஓரு பேர் ரத்த தானம் செய்திருக்கிறார்கள். விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு ஐம்பத்தி ஒரு பேர் ரத்த தானம் செய்து அசத்தி இருக்கிறார்கள்.
Thamizhaga Vetri Kazhagatthin நமது வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவருடைய வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அவருடைய ஐம்பத்தோராவது பிறந்தநாள். அந்த பிறந்தநாளை நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவருடைய வழிகாட்டுதல்படி நிறைய நலத்திட்ட உதவிகளை நாங்கள் தூத்துக்குடி மாவட்ட சார்பாக நாங்கள் செய்ய செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் வந்து நிறைய திட்டங்கள் செய்தாலும் இன்று தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் ஐம்பத்தோராவது வயது வயதை முன்னிட்டு ஐம்பத்தோரு பேர் கழக தொண்டர்கள் ஐம்பத்தோரு பேர் இரத்த தானம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதில் முதல் ஆளாக எங்களுடைய கிங்ஸ் டிவி நண்பர் ராம் சன்பரசன் அவர்கள் அந்த இரத்த தானத்தை கொடுத்தார்கள். இன்னும் நிறைய கழக நண்பர்கள் கொடுக்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமே நாங்கள் அதை தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு மாதம் டெய்லி ஒரு நிகழ்ச்சி நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாளை ஐம்பத்தோரு பேருக்கு துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து நாங்கள் அன்னதானம் வழங்குகின்றோம். நாளை கழித்து நாற்பத்தி ஒன்பதாவது வார்டில் நூற்றி ஐம்பத்தோரு பேர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாளை கழித்து மறுநாள் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் இருந்து நாங்கள் நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த மாதம் முழுவதும் தளபதியுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் தூத்துக்குடி மாவட்ட சார்பாக நலத்திட்ட உதவிகள் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். வருகின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நாங்கள் தமிழகத்தில் எங்களுடைய வெற்றி தலைவர் ஆட்சியை பிடிப்பார் என்று நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். Thank you.
நீ இரு, நான் எடுத்த போது.
அப்படின்னு இருப்பாங்க.
சார்
இரு.
கம்பி மறைக்கு சார்.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
கை மடக்கமா தம்பி, எப்படி நார்மலா இருக்கு.
கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரீயா
நான் எந்திக்க தானே.
ஏய்.
வேற யாரும் குரூப் பார்த்துருக்காங்களாமா?
ஆ கொடுக்குறீங்களா?
இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க.
என்ன எல்லாம் பயங்கரியா விஜய் ஆட்கள் மாதிரி இருக்கீங்களே.
வீடியோ அப்படியே எடுமா, அப்படியே வீடியோ மாத்தி எடு.
வாங்க. என்ன குரூப் நீ? சரி, அதில் போய் படுத்து.
அப்படியே இந்த பிளட்டு வர்றதையும் எடு.
அதை படிக்கலாமா? ஒரு நிமிஷம் குரூப் பார்த்தாச்சா?
சிவாஜி வந்து இருக்கான். எத்தனைன்னு கேட்டாங்களா?
நேற்று பாஸ்
கையில பாம்பு வச்சிருக்கான்டா.
சொல்லிட்டு வந்துட்டா
சரிண்ணா.
போடுதானுங்க. நீ சிரிச்ச மாதிரி நில்லு. நீ எதுக்கு அட்டென்ஷன்ல நிக்க?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் புரியுதோ?
அட்டென்ஷன்ல நிக்க. பெருமாள் கூப்பிட நீ.
விஜய் நினைச்சிட்டு
இப்ப ராஜசேகர்,
ஆ.
தைரியசாலியா இருப்பான்னு நினைச்சா கொடியனு கூட வாழை பசங்க போல புரிய இருக்காங்க.
ஃபாஸ்டா இருக்குது உங்களுக்கு. கரெக்டாக நிறைய வச்சிருக்கீங்க.
சி நீ பார்த்து பார்த்து
இன்னொரு இன்னொரு கேமரா இருக்குமா?
அதுலயும் கண்படுதான்.
சரி, அதை படிக்கிறதா வேணுமா வேணுமா?
அவருக்காண்டி.
முத்துக்குமார்.